Hello friends, welcome back Speed News channel. எல்லாருமே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு சிறப்பான தருணத்துக்கு வந்துட்டோங்க. திருவண்ணாமலையில் மலை உச்சியில் மகா தீபமானது ஏற்றப்பட்டது. ஜோதி வடிவில் சிவபெருமான் காட்சி தந்துட்டாரு. அந்த லைவ் வீடியோவை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தில் சிவபெருமான் அடிமுடி காண முடியாத ஜோதி பிளம்பாக காட்சி தருவார். அந்த காட்சியானது திருவண்ணாமலையில் ஒவ்வொரு வருடமும் பார்க்க முடியும். ஸோ கார்த்திகை நட்சத்திரமானது இன்றுங்க. இன்று தான் சிவபெருமான் ஜோதி பிளம்பாக காட்சி தந்திருக்கிறாரு. காட்சி தந்ததை லைவாக இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலையில் இந்த தரிசனத்தை பார்க்கறதுக்கு நாம் கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும். இந்த தரிசனத்தை பார்த்தாவே நம்மளுடைய பிரச்சனை எல்லாமே வந்து தீரும். இந்த ஜோதியானது ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தெட்டு அடி உயரத்தில் மலை உச்சியில் ஏற்றப்பட்டிருக்கு. ஆக்சுவலி மழையின் காரணமாக நிறைய நிலச்சரிவெல்லாம் ஏற்பட்டிருந்தாலும் மலை மீது ஏற்றப்பட வேண்டிய மகா தீபம் நல்லபடியாக ஏற்றப்பட்டுருச்சு. ஸோ ஏற்றப்பட்ட அந்த லைவ் காட்சியை இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அனைவரும் இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் விளக்கேற்ற ஆரம்பிச்சிருங்க. ஸோ திருவண்ணாமலையில் மகா தீபத்தை பார்த்துட்டு தான் வீடுகளில் விளக்கேற்றணுங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் முதல்ல இப்போ நீங்கள் வந்து இந்த மகா தீபத்தை வந்து ஏற்றுனதை பார்த்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் தீபம் வந்து ஏற்றுங்க. விண்ணம் முழங்குற அளவுக்கு ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்துடைய அந்த ஒரு கரகோஷத்துக்கு நடுவில் விண்ணை பிளந்துக்கிட்டு நெருப்பு தீபமானதே ஏற்றப்பட்டது. இதை பார்க்கும்போது அத்தனை பேருக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மெய்சில் இருக்கும். இது பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோவில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை பார்க்கும்போது நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலையை வீட்டில் இருந்தே வேண்டிக் கொள்ளுங்க, நல்லது நடக்கும். ஃபஸ்ட்டு தீபம் ஏற்றக்கூடிய லைவ் வீடியோ வந்து பாருங்கள். என்ன நண்பர்களே, பார்த்துட்டிங்களா? லைவாக வந்து திருவண்ணாமலையில் மகா தீபம் கரெக்டாக ஆறு மணிக்கு ஏற்றப்பட்டது. ஏற்றப்பட்டவர்களுடைய வீடியோ காட்சி தான் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க. ஸோ கண்டிப்பாக இதை பார்த்த அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப புண்ணியமாக இருந்திருக்கும். நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரு தலம்னா அது இந்த திருவண்ணாமலையை சொல்லலாம். இந்த திருவண்ணாமலைக்குன்னு பல சிறப்புகள் வந்து இருக்குது. வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த மலைக்கு போய் தரிசனம் வந்து பண்ணணும். மகா தீபம் ஏற்றப்பட்டுருச்சுல, இன்றிலிருந்து பதினோரு நாட்கள் இந்த தீபமானது எரியும். இப்போ மழை வேற பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா இடங்கள்லையுமே பெய்துட்ருக்கு.
கொட்டக்கூடிய மலையிலையும் மகா தீபம் ஏற்றப்பட்டுச்சு. தீய வினைகள் எல்லாமே அழிந்து திருவண்ணாமலை மட்டும் இல்லாமல் எல்லா இடங்களுமே வந்து வீடுகளில் வந்து ஒளிமயம் ஜொலிக்கும். ஸோ ஒளிமயமான எதிர்காலம் நமக்கு கண்டிப்பாக வந்து இருக்குது. சரி, நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலையுடைய சிறப்பை கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. அண்ணாமலை என்பதன் பொருள் அண்ணுதல் என்றால் இல்லைன்னா நெருங்குதல் என்று பொருள். அண்ணா என்றால் நெருங்கவே முடியாது என்பதாகும். பிரம்மனும் விஷ்ணுவும் அடியை முடியும் நெருங்க முடியாத நெருப்பு மலை என்பதால் இந்த திருத்தலத்துக்கு அண்ணாமலை என பெயர் வந்தது. ஸோ இன்று நடக்கக்கூடிய இந்த கார்த்திகை தீப திருவிழா கொண்டாட்டம் தான் திருவண்ணாமலை சிறப்புகள் வந்து என்பது சொல்லப்படுது. அதாவது திருவண்ணாமலையுடைய சிறப்புகள் பற்றி முகநூல் பக்கத்தில் சிவன் அடியாளர்கள் பலரும் சிறப்பாக இந்த தீபத்தை பற்றி எழுதியிருக்கிறாங்க. அதில் சிலவற்றை உங்களுக்கு இந்த வீடியோவில் இந்த தீப திருநாளில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அடிமுடி காண முடியாத ஜோதி பிளம்ப நீங்களும் இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்த்துருப்பீங்க. பார்த்த அத்தனை பேருமே ஓம் நமச்சிவாயா என்று கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா இன்னும் உங்களுக்கு அருள் கிடைக்கும். கைலாயத்தில் லிங்கம் இருப்பதால் கைலாயம் சிறப்பு. ஆனால் லிங்கமே மலையாக இருக்கிறதுனால் திருவண்ணாமலைக்கு தனி சிறப்பு. இந்த மலை மிக பெரும் புனிதமாக கருதப்படுகிறது. இதை சிவலிங்கமாக கருதி சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள் எல்லாம் இங்கு வந்து வழிபாடு வந்து செய்கிறாங்க. மேலும் சிவபெருமானுடைய பஞ்சபூத தலங்களில் இது அக்னி தலமாக விளங்குகிறது. நால்வராலும் பாடப்பட்ட தலமாகவும் இது விளங்குகிறது. எங்கிருந்து நினைத்தாலும் முக்தி கூடிய தலனா அது இந்த தலத்தை சொல்லலாம். இத்தலத்தில் தான் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, திருவெம்பாவை, திருவம்மனை, அருணாச்சல அஷ்டகம் போன்ற புனித நூல்கள் பிறந்தது. ஒரு நூல் ரெண்டு நூல் கிடையாது, இத்தனை நூல் இங்கு தான் வந்து பிறந்தது. உலக புகழ்பெற்ற திருவண்ணாமலை என்று சொல்லலாம். மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மூவகைய சிறப்புகள் கொண்ட தலம் இது. பிரம்மன் திருமாலுடைய ஆணவம் அழிந்த தலமும் இதுதான். இங்கு அர்த்தநாரீஸ்வரம் கோல கொண்ட தலமாகவும் சொல்லப்படுது. கார்த்திகை தீபத்தின் மூல தலமாகவும் இது சொல்லப்படுது. ஆதார தலங்களுக்குள் இது மணிப்பூரக தலம் என்று சொல்லப்படுது. இத்தலம் மலையுச்சியில் ஏற்றப்படக்கூடிய மகா தீபத்தால் இது உலக புகழ் பெற்ற தலம். ஆலயத்தில் ஒன்பது கோபுரங்கள் இருக்கு. கோபுரங்கள் நிறைந்த ஆலயமும் இதுதான். இவ்வாலயத்தினுள்ளே ஆறு பிரகாரங்கள் இருக்கு. நூற்றி நாற்பத்தி ரெண்டு சந்ததிகள், இருபத்தி ரெண்டு பிள்ளையார்கள், முந்நூற்றி ஆறு மண்டபங்கள், ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம், அதனடியில் பாதாள லிங்கம், பாலராமனர் தவம் செய்த இடம், நாற்பத்தி மூணு செப்பு சிலைகள், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் என இந்த கோவில் சுற்றி நிறையவே அமைந்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பு ஆலயம்தான் இந்த ஆலயம். அதே போல் மிக பழமையான திருவண்ணாமலையை ஆர்கேயன் காலத்து என்று இன்னொன்றும் சொல்லப்படும். அதாவது இந்த மிக பழமையான திருவண்ணாமலையை ஆர்கேயன் காலத்து பழமையான கோவில் என்று சொல்லப்படும். அதாவது சுமார் காலம் இருநூறு கோடி ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்பதை சொல்லலாம். இந்த காலத்திலே திருவண்ணாமலை தோன்றிவிட்டது என்கிறார்கள் ஆச்சாரியர்கள். திருவண்ணாமலை வயதை இவர்கள் இருநூத்தி அறுபது கோடி ஆண்டுகள் என்று மதிப்பிடப்படுறது. முதல் கணக்கெடுப்பின்படி மலையின் உயரம் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தைந்து அடி. உலகம் தோன்றிய காலத்திலிருந்தே இம்மலை உள்ளதாக பல வரலாறு கூறப்படுது. கிருதாயுகத்தில் நெருப்பு மலையாகவும், திரேதாயுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவார யுகத்தில் தங்க மலையாகவும், இன்றைய கலியுகத்தில் கல்மலையாகவும் விளங்குகிறது என்று சொல்லப்படுகிறது. மேலும் திருவண்ணாமலைக்கு அதிகமான காந்த சக்தி இருப்பதாக புவியியல் வல்லுநர்கள் கூறுறாங்க. கிரிவலம் செல்லும்போது எங்கேயாவது துவங்கி எங்கேயாவது முடிக்கக்கூடாது. மலையை சுற்றி பதினாலு கிலோமீட்டர் நாம் நடந்து செல்ல வேண்டும். அப்படி சென்றாதான் நமக்கு நல்லது. வாகனங்கள்லையும் செல்லக்கூடாது. கிரிவல பாதையில் எட்டு திசையிலும் ஒவ்வொரு லிங்கம் இருக்கும். இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானலிங்கம் இவற்றை வணங்கி செல்ல வேண்டும். மலையை ஒட்டிய பக்கம் செல்லாதது இடது பக்கமாக செல்ல வேண்டும். அதாவது மலையை ஒட்டிய பக்கம் செல்லாமல் இடது பக்கமாக செல்ல வேண்டும். அப்படியெல்லாம் செஞ்சாதான் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். மலையுடைய உயரமானது ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தெட்டு அடி. கிரிவல பாதையின் தூரம் பதினாலு கிலோமீட்டர். இப்பாதையில் போகும்போதே இருபது ஆசிரமங்களும் முந்நூற்றி அறுபது தீர்த்தங்களும் பல சந்ததிகளும் அஷ்டலிங்கங்களும் இருக்குது. இருபத்தி ஆறு சித்தர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க இங்கு. அடிக்கு ஆயிரத்தி எட்டு லிங்கம் அமைந்திருக்கிறது என்று சொல்லப்படுது. மலையை ஒவ்வொரு இடத்தில் நின்று பார்த்தால் ஒவ்வொரு வகை தரிசனமாக இருபத்தி ஏழு வகை தரிசனங்களை காணலாம். திருவண்ணாமலையில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி என்று ஏராளமான பக்தர்கள் கிரிவலம் வருவாங்க. ஆனால் ஐப்பசி, கார்த்திகை, மார்கழியில் எல்லா நாட்களும் வலம் வரலாம். இவை மிக சிறந்த மாதங்கள் என்கிறார்கள் பெரியவங்க. இறைவனை தியானித்தபடியே அண்ணாமலைக்கு அரோகரா என்ற மனதில் சொல்லியபடியே நடக்க வேண்டும். மலையை பார்த்து கைகூப்பி வணங்க வேண்டும். தினமும் கிரிவலம் வரலாம், பௌர்ணமியில் கிரிவலம் வரலாம். இப்படிலாம் வலம் வர்றது மனசக்தியை உங்களுக்கு அதிகரிக்கும். கொடியம்பாக்கம் அருகே செந்தூர விநாயகர் பிரம்மாண்டமாக காட்சி தருவார். ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் பூசி அலங்கரிப்பது வழக்கம். ஆனால் திருவண்ணாமலையில் விநாயகருக்கு செந்தூரம் பூசுவாங்க. சம்பந்த சுந்தரேசன் எனும் அசுரனை விநாயகர் வதம் செய்தபோது அவனது இரத்தத்தில் இருந்து அசுரர்கள் உருவாகினர். எனவே விநாயகர் அவனது இரத்தத்தை உடலில் பூசிக்கொண்டார். இதன் அடிப்படையில் சித்திரை பிறப்பு, விநாயகர் சதுர்த்தி, திருக்கார்த்திகை மற்றும் தை மாதத்தில் ஒரு நாள் ஆண்டில் நான்கு நாட்கள் மட்டும் விநாயகருக்கு செந்தூரம் சாத்தப்படுது. இப்படியெல்லாம் பல அதிசயத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொண்டு இருக்கு. அண்ணாமலையார் கோவிலில் கிழக்கு கோபுரம் அருகில் தீப தரிசன மண்டபம் இருக்குது. மங்கையர்கரசி அம்மையர் என்பவர் இந்த மண்டபத்தில் ஆயிரத்தி இரநூத்தி ரெண்டில் எழுப்பினாங்க. இதை மங்கையர்கரசி மண்டபம் என்று சொல்வாங்க. இங்கு தான் தீபம் ஏற்றும் முன்பு பஞ்சமூர்த்திகள் எழுந்தருளுவாங்க. ஸோ தீபம் ஏற்றப்பட்ட வீடியோவையும் பார்த்துட்டீங்க, திருவண்ணாமலை ஒரு சில விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ அனைவருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஓம் நமச்சிவாய நம அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இன்று இந்த தீப தரிசனத்தை வீட்டில் இருந்தே பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றும் போது அந்த ஒரு சில நொடியில் வரக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் வீடியோவை ஷேர் பண்ணுவேன். அதை தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அந்த வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.